வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SP solar technology, Kallakurichi district. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து three kilowatt solar on-grid system வீட்டுக்கு போட்டு கொடுத்தோம். பிஎம் சூரியகர் ஸ்கீமில் தான் இது செவன்ட்டி எயிட் தௌசண்ட் சப்சிடியில் பண்ணி கொடுத்தோம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான் போட்டு கொடுத்துக்குறோங்க. ஸோ அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே ரோவில் மூணு பேனலு, கீழே ரோவில் மூணு பேனலு, மொத்தம் ஆறு பேனலு. இதில் வந்து ஃபைவ் செவன்ட்டி வாட்ஸ் பேனலில் அதானியில் டாப்கான் என் டைப் டாப்கான் டெக்னாலஜி அதுதான் போட்டு கொடுத்துக்குறோம். ஒன்று ஒன்று ஃபைவ் செவன்ட்டி வாட்ஸுங்க. இது பார்த்திங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி வாட்ஸில் ஆறு பேனலு. உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் யூனிட்ஸ் அண்ட் எபோவ் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும், நல்லா வெயில் அடிச்சதுன்னா பீக் சன்ஷைன் ஹவர்ஸில். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி டவுனில் கார்மல் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் நம்ம இது போட்டுக்கிறோங்க. இவங்களுக்கு கரண்ட் பில்லு பார்த்திங்கன்னா நாலாயிரரூவாய்க்கு மேலே வருதுன்னாங்க. So around seven hundred to eight hundred units வருதுன்னாங்க. இன்னும் லோடு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னாங்க. ஸோ அதனால் அவங்க த்ரீ கிலோவாட்டு போய்க்கிறேன் அப்படின்ட்டு அவங்க டிசைட் பண்ணி த்ரீ கிலோவாட்டை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க டவுட்ஸ் என்னென்னா, மழை காலத்தில் ஜென்ரேட் ஆகுமா, எப்படி அவங்களுக்கு பில் கம்மியாகும்ன்ட்டு. இது பார்த்திங்கன்னா மழை காலத்துலேயும் ஜென்ரேட் ஆகுங்க. பட் வெயில், அதாவது சம்மர் டைமில் இருக்கிற அளவுக்கு வராது. பட் ஆனால் நம்ம ரெய்னி சீசன் அப்போ நமக்கு வந்து ஏசியில் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ ஏசி யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு நமக்கு கரண்ட் பில் அதிகமாக ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து ஜென்ரேஷன் நமக்கு கம்மியாக இருக்கும். அதே டைம் நம்ம யூஸ் பண்ணுற லோடு கம்மியாக இருக்கும். இதே சம்மரில் பார்த்திங்கன்னா ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும், யூசேஜ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இது டேலி ஆகிக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட்டுங்க. அதே மாதிரி இப்போ சம் வின்டர் சீசனில் வந்து சப்போஸ் நமக்கு ஜென்ரேஷன் வந்து ஒரு இரநூறு யூனிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது நெக்ஸ்ட்டு மந்த் அது வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ நம்ம அது அதுக்கு அடுத்த மாதத்தில் நம்ம யூஸ் பண்ணி அதை கழிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மார்ச்சில் வந்து அதை நில் பண்ணிடுவாங்க. மார்ச் டு மார்ச் தான் இது ஃபினான்ஷியல் அந்த இயர் கால்குலேஷன் வச்சு அது கால்குலேட் பண்ணுறாங்க. நம்ம அதுக்குள்ளே இது யூஸ் பண்ணி கழிச்சிக்கலாம். அவங்க வந்து ஆனால் அமௌண்ட் வந்து ஒரு ரூபா கூட தரமாட்டாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. நம்ம யூஸ் பண்ணி கழிச்சிக்கலாம், அவ்வளோதாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க லைட்னிங் அரெஸ்ட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம லைட்னிங் அரெஸ்ட்டு அவங்க கேட்டதுனால அதுவுமே சேர்த்து தான் பண்ணி கொடுத்துக்குறோம். ஸோ அதனுடைய பிக்சர்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க வீடியோவில். ஸோ இது பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஃப்ளோருங்க. மூணு இது மூணாவது ஃப்ளோர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம டிசிக்கு தனியாகவும் எர்த்திங் அந்த லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு வர இந்த எர்த்திங் அது தனியாகவும் நம்ம கொண்டு வந்துக்கிறோம். கொண்டு வந்து எர்த்திங் கீழே போயிடுச்சு. அப்புறம் டிசிக்கு தனியாக நம்ம உள்ளே கொண்டு வந்து மீட்டர் பக்கத்துலேயே நம்ம inverter, A C box, D C box இதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெர்ட்ரு வந்து பாலிகாப் அந்த பிராண்டில் தான் பண்ணிக்கிறோம். இது three point six kilowatt inverter போட்டு கொடுத்துறோங்க. ஸோ இது நம்ம inverter, A C box, D C box அந்த ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் ஆகி நம்ம அதை மீட்டரில் கொடுத்துக்குறோம். அந்த ஒர்க்கு தான் இது. பார்த்தீங்கன்னா இப்போ எர்த்திங் நம்ம லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு தனியாகவும் மொத்தம் மூணு எர்த்துங்க. லைட்னிங் அரெஸ்ட்டு தனியாக ஒரு எர்த்து, அப்புறம் ஏசி எர்த்து, டிசி எர்த்து.